இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் 8 முதல் 12 கிலோமீட்டர் வரை வேகமான காற்றுடன் பொதுவாக தெளிவான வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் மற்றும் இரவு நேர வெப்பநிலை சராசரியினை விட 1 முதல் 2 டிகிரி கூடுதலாக உயர வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸுக்கு மேல் கூடுதலாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் காற்றின் ஈரப்பதம் குறைந்து வருகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இரவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து பயிர் கழிவு மூடாக்கு இடவும். நீர்ப்பாசனத்திற்கு குறைந்த அளவு தண்ணீர் இருக்கும் இடங்களில் மண் மூடாக்கு செய்யவும். நிலவும் வறண்ட வானிலையை கருத்தில் கொண்டு ஏப்ரல் முதல் வாரத்தில் இரவை கம்பு விதைப்பிற்காக நிலம் தயார் செய்யவும். வெப்பநிலை சற்று உயர்ந்து வருவதால் காய்கறிகளில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்குதல் காணப்படுகிறது. இதற்கு முன் பாதுகாப்பு நடவடிக்கையாக 5% வேப்பங்கொட்டை வடி கரைசலை தெளிப்பதன் மூலம் இலைச்சுருளையும் நச்சுயிரி நோய் வருவதையும் தவிர்க்கலாம். பகல் மற்றும் இரவு நேர வெப்பநிலை உயர்ந்தும் மாலை நேர காற்றின் ஈரப்பதம் குறைந்தும் காணப்படுவதால் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை உள்ளூர் பகுதிகளில் சுழற்காற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே 5 மாத வயதுடைய வாழை மரங்களுக்கு முட்டுக் கொடுக்கவும். கோடை காலத்தில் பெறப்படும் மழையினை வேர்பகுதியில் சேமிக்கும் வகையில் மரத்தினை சுற்றிலும் பாத்திகளை உள்நோக்கி சாய்வாக ஆழப்படுத்தவும். உயர்ந்து வரும் வெப்பநிலை மற்றும் குறைந்து வரும் காற்றின் ஈரப்பதம் காரணமாக கால்நடைகளுக்கு வெப்ப அழற்சி ஏற்பட வாய்ப்புள்ளதால் கால்நடை மற்றும் கோழிகளுக்கு போதுமான அளவு சுத்தமான குடிநீர் அளிக்கவும். கால்நடை குடில்களை சுற்றிலும் ஈரமான சாக்குகளை தொங்கவிடவும். கால்நடைகளை வெயில் நேரத்தில் மேய்ச்சலுக்கு விட வேண்டாம். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் பரிந்துரைக்கப்படும் வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உளுந்து மற்றும் பாசி பயறு செடிகளை அறுவடை செய்யவும். வரும் தினங்களில் வறண்ட வானிலையை ஒட்டி ஓரிரு நாட்கள் செடிகளை நன்கு வெயிலில் காய வைத்து பின்பு பயரை பிரித்தெடுத்து சுத்தம் செய்து ஈரப்பதம் 9% குறையும் வரை உலர்த்தி பின்பு சேமிக்கவும். தற்போது வெப்பநிலை உயர்ந்து காணப்படுவதால் கால்நடைகளை காலை 6 மணி முதல் 10 மணிக்குள்ளும் மாலை 4 மணி முதல் 6 மணிக்குள்ளும் மேய்ச்சலுக்கு அனுமதிக்கவும். மேலும் கால்நடைகளுக்கு போதிய அளவு தண்ணீர் கொடுப்பதன் மூலம் நீர் பற்றாக்குறையினால் ஏற்படும் நோய்களை தவிர்க்கலாம். தெற்கு மண்டலம் ஒன்றிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பில்லை. விவசாயிகள் பயிரின் தேவைக்கேற்ப பாசனம் செய்யவும். மிகவும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பயிரின் தேவைக்கேற்ப பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மழை காரணமாக மருந்து தெளிப்பதை தள்ளி போடவும். தற்போது நிலவும் வானிலையில் நெல்லிற்கு அதிகமாக தழைச்சத்து பயன்படுத்துவதை தவிர்த்து தேவைக்கு அதிகமாக தண்ணீர் பாய்ச்சுவதை தவிர்த்தால் புகையானை கட்டுப்படுத்தலாம். வெப்பத்திலிருந்து பயிர்களை பாதுகாக்க பூக்கும் பருவம் என்றால் 2% MAP உடன் 1% KCI, புடை பருவம் என்றால் திரவ நுண்ணுயிர் உரம் PPFM 500 milli litre ஒரு ஹெக்டருக்கு இலைவழி தெளிப்பு மூலம் கொடுக்கவும். கறவை மாடுகள் அதிக வெப்பத்தை தாங்க முடியாது. எனவே கால்நடைகளின் வெப்பத்தை குறைக்க நீர் தெளிப்பான்கள் அல்லது மிஸ்டர்களை பயன்படுத்தவும். தெற்கு மண்டலம் 2ற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. தென்னை பல நாட்களாக மழை பெய்யாத காரணத்தினாலும் அதிகபட்ச வெப்பநிலையானது தொடர்ந்து உயர்ந்து காணப்படுவதாலும் தென்னை பயிரில் கருந்தலை புழுக்களின் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரம்ப நிலையிலான தாக்குதலின் போது புரோனிகானிஸ் என்ற ஒட்டுண்ணியை ஒரு ஏக்கருக்கு 2100 என்ற அளவில் விட வேண்டும். மா அதிக வெப்பநிலை காரணமாக மா பயிரில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை சமாளிக்க மா இலைவழி தெளிப்பாக பரிந்துரைக்கப்பட்ட 500 லிட்டர் தண்ணீரை மாலை வேளையில் தெளிப்பதன் மூலம் அதிக வெப்பநிலை தாக்கத்தை குறைக்கலாம். முருங்கை. முருங்கை காய்க்கும் பருவம். அதிக வெப்பநிலை காரணமாக முருங்கையில் காய் ஈ தாக்குதல் வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த விவசாயிகள் 5% வேப்பங்கொட்டை சாறினை தெளிக்க வேண்டும். நிலக்கடலை பூக்கும் தருணத்தில் நீர் பற்றாக்குறை உள்ள இடங்களில் நிலக்கடலை பயிருக்கு பூப்பின் போதும் காய் உருவாதலின் போதும் 0.5% பொட்டாசியம் குளோரைடு தெளிப்பது நீர் தட்டுப்பாட்டை குறைக்கும். உளுந்து. நெல் தரிசில் பயிரிடப்பட்ட உளுந்து பயிரில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளான தத்துப்பூச்சி, இலைப்பேன், அஸ்வினி மற்றும் வெள்ளையீ தாக்க வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த அசாடிராக்டின் 0.03% 3 மில்லி எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது ட்ரைசோஃபாஸ் 40 EC 2.5 milli ஒட்டும் திரவத்துடன் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். மக்காச்சோளம். தொடர்ந்து வறண்ட வெப்பமான வானிலை நிலவுவதால் தைப்பட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள மக்காச்சோளம் பயிரின் வறட்சி தாங்கும் வளரும் தன்மையை அதிகரிக்கச் செய்வது மிகவும் அவசியமாகும். எனவே கதிர் அரும்பும் தருணத்தில் இருக்கும் மக்காச்சோள பயிருக்கு 200 லிட்டர் தண்ணீருக்கு 3 கிலோ என்ற அளவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மக்காச்சோள மேக்சிம் கலந்து இலைத்தெளிப்பாக தெளிக்க வேண்டும். கால்நடை. இனப்பெருக்கத்திற்கு தயாராக இருக்கும் ஆடுகளுக்கு தரமான குட்டிகளை ஈனும் பொருட்டு இனப்பெருக்கத்துக்கு முன்பு புரதச்சத்து, மாவுச்சத்து, தாது உப்பு மற்றும் வைட்டமின் நிறைந்த கலவை கொடுக்க வேண்டும். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உருளைக்கிழங்கு பயிரில் ஏற்படும் இலை கருகல் நோயை கட்டுப்படுத்த நடவு செய்த 45, 60 மற்றும் 75 நாட்களில் ஹெக்ஸோகோனசோல் 2% SC 0.06% அல்லது மேன்கோசெப் 2 கிராம் ஒரு லிட்டருக்கு, ஆர்க்ளோரோலோதலோனில் 2 கிராம் ஒரு லிட்டருக்கு ஆகியவற்றை இலைவழி தெளிக்க பரிந்துரைக்கப்படுகிறது.
கேரட்டில் நூற்புழு மேலாண்மைக்கு நடவு செய்யும் போது ஹெக்டருக்கு 1 டன் வேப்பம் பிண்ணாக்கு மண்ணில் இடவும். கடுகு செடிகளை உயிரி புகையாக்குதல் மற்றும் வேப்பம் பிண்ணாக்கு ஒரு ஹெக்டருக்கு 250 கிலோ இடுதல், பர்ஃபியூரோலிசியம் விலாசினம் 5 கிலோ ஒரு ஹெக்டருக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. பூண்டு குமிழ் விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த 30, 45 மற்றும் 60 நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.05 கிராம் என்ற அளவில் இலையில் இடலாம். பூண்டு பயிரில் இலைப்புள்ளி ஊதா நிற கருகல் ஏற்படுவதை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீரில் மான்கோசெஃப் 2 கிராம் அல்லது காப்பர் ஆக்சிக்ளோரைடு 2.5 கிராம் இலைவழி தெளிக்கவும். பாகற்காயில் அஸ்வினி மற்றும் தத்துப்பூச்சியை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீரில் இமிட்டாக்ளோபிரிட் 70 WG 1 கிராமை இலைகளில் பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. தேயிலை பயிரில் சிலந்தி பூச்சியை கட்டுப்படுத்த அசாடிராக்டின் 1% EC வேம்பு அடிப்படையிலானது 2 மில்லி 1 லிட்டருக்கு அல்லது புரோபார்கைடு 57% EC 2 milli 1 லிட்டருக்கு ஆகியவற்றை பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. பீட்ரூட் பயிரில் இலைப்புள்ளி நோயை கட்டுப்படுத்த நடவு செய்த 45, 60 மற்றும் 75 நாட்களில் மான்கோசெஃப் 2 கிராம் 1 லிட்டருக்கு இலைகளில் தெளிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தென்னந்தோப்புகளில் வெயிலின் தீவிரத்தால் நீர் எளிதில் ஆவியாகி அடிக்கடி நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். எனவே தட்டை பயிரை ஊடுபயிராக விதைக்கும் போது நீர் ஆவியாவது குறைவதுடன் மண்ணில் தழைச்சத்தை நிலைநிறுத்தி மண் வளத்தை மேம்படுத்துகின்றது. நிலவும் அதிக வெப்பநிலை காரணமாக காய்கறி பயிர்களில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. அதனால் மகசூல் இழக்க வாய்ப்புள்ளது. ஆகவே சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்த மஞ்சள் ஒட்டும் பொறி ஒரு ஏக்கருக்கு 5 எண்ணிக்கை மற்றும் 75 மில்லி வேப்பம் எண்ணெய் மற்றும் 75 மில்லி புங்கம் எண்ணெய், 20 மில்லி காதி சோப்பு திரவம் உடன் 15 லிட்டர் நீரில் கலந்து வயல்களில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நிலக்கடலையில் இலைப்புள்ளி நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோய் தாக்க அறிகுறி தென்படும் பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கு கார்பன்டாசிம் 500 கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். வாழையில் வாடல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பாசில்லஸ் சப்டிலிஸ் மற்றும் ட்ரைகோடர்மா விரிடி 2.5 கிலோ இட வேண்டும் அல்லது 1 லிட்டர் தண்ணீரில் பாசில்லஸ் சப்டிலிஸ் 5 மில்லி ஊற்ற வேண்டும். வாழையில் நுண்ணூட்ட சத்துக்களின் குறைபாட்டை நிவர்த்தி செய்ய மற்றும் பழத்தின் தரத்தை உயர்த்த வாழை நட்ட 3, 5 மற்றும் 7 மாதங்களில் நுண்ணூட்ட கரைசலை இலை மீது தெளிக்கவும். நெல் வயலில் தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டுப்புழு தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்கும் அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டருக்கு குளோரோன்டனிரிப்ளோல் 150 கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம்.
பயறு வகை பயிர்களில் இலை உண்ணும் பூச்சிகள் தாக்க வாய்ப்புள்ளது. பூச்சிகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் டைமெத்தோயேட் 0.05% பயன்படுத்தலாம். மிளகாய் நாற்றுக்களை நடவு செய்ய உள்ள விவசாயிகள் நடவு வயலில் கடைசி உழவிற்கு முன் வேப்பம் பிண்ணாக்கு ஏக்கருக்கு 100 கிலோ என்ற அளவில் இட வேண்டும். விவசாயிகள் தென்னையை தாக்கும் சுருள் வெள்ளையை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் 3% தண்ணீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். இந்த மாதம் செம்மறி ஆடுகளை இனப்பெருக்கத்திற்கு அனுமதிக்கலாம். முயல்கள் குளிர்ந்த காலத்தில் அதிக குட்டிகளை ஈனும். எனவே அதற்குரிய மேலாண்மை முறைகளை கடைபிடிக்க வேண்டும். கன்று ஈனும் கொட்டகையில் இருக்கும் சினை மாடுகளை குளிர் அழற்சி தாக்காமல் இருக்க 10 முதல் 12 சென்டிமீட்டர் வைக்கோல் படுக்கை வசதி செய்து தர வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நூற்புழு மேலாண்மை. வாழைக்கன்றுகளின் வேர் மற்றும் அழுகிய பகுதிகளை சீவி நீக்கிவிட்டு மண் கரைசலில் நனைத்து அதன் மீது 40 கிராம் கார்போபியூரான் 3G குருணை மருந்தினை தூவி பின் நடவு செய்யவும். மிளகு கொடிகளுக்கு வட்ட பாத்திகள் அமைத்து அவற்றில் வேர் உட்பூசண உரம் மற்றும் மண்புழு உரங்களை இட்டு அதன் மேல் காய்ந்த இலைகளை கொண்டு மூடாக்கு அமைத்து உடனடியாக அதிக நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். இதன் மூலம் மகசூலை அதிகரிக்க செய்யலாம். மார்ச் மாதத்தில் ஒரு முறையும் மறுபடியும் ஏப்ரல் மாதத்தில் ஒரு முறையும் இப்படி செய்ய வேண்டும். வாழை, மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய், லவங்கப்பட்டை மற்றும் தென்னை மரங்களுக்கு பாத்திகள் அமைத்து மக்கிய தென்னை நார் கழிவுகளை இடுவதன் மூலம் மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாக்கலாம். காய்க்கும் தென்னை மரங்களுக்கு 6 மாதங்களுக்கு ஒரு முறை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தென்னை டானிக் மரம் ஒன்றிற்கு 200 மில்லி வீதம் வேர் வழியாக அளிக்கவும். இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழகம், டெல்டா மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும்.